Fast moving material, hand work, handmade. இது ஹேண்ட் ஒர்க் இருக்குது இதில்.
ஓகே.
இதில் வந்து ஃப்ரண்ட் பேக் இதான் ஹைலைட்.
ரெண்டுலேயுமே டிசைன் வந்துடும்.
ஆ இது இல்லாமல் நம்ம ஹேண்டுக்கும் கையில் கொடுத்துருவோம். இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
இது ஃபாஸ்ட் மூவிங், போட்டாலே ரிச்சாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த இந்த கலரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
எல்லாமே இங்கிலீஷ் ஷேட் கலர்ஸ் மோஸ்ட்டாக வந்து லேஸ் பண்ணியிருக்கோம். அதில் கலர்ஸ் இதுலேயே ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசை டிசைன் ஆ வந்துடும்.
ஸ்லீவ்ஸ்லேயும் டிசைன் வந்துடும் ஹேண்டில்.
அதிலே இது வந்து wedding wedding colour, sandal colour, front colours நிறையா இருக்குது.
So same design, colour மட்டும் வேறு.
சாட்டின் மெட்டீரியல் கையில் மட்டும் நிறைய பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி எம்போஸ்டான ஃப்ளவர்ஸ் உள்ளது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன் இருக்கிற மாதிரி.
அதாவது புர்கா பிளைனாக வந்து ஸ்லீவ்ஸில் மட்டும் டிசைன் வர்ற மாதிரி.
இது நெக்ஸ்ட் வந்து இந்த ரம்ஜானுக்கு இறக்குன புது மாடல்.
ஓகே.
இந்த ஸ்டோன் டைப் வந்து அதுலேயே வந்து லேஸ் பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால இது ரொம்ப யூனிக்காக இருக்கும். கலர்ஸ் நிறையா இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட் கலர்ஸாக இருக்கும் இதில்.
ஒரு டிசைன் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மூணு நாலு கலராச்சும் இருக்கும்ல.
ஆ இந்த மெட்டீரியல் வந்து டிக்டாக் மெட்டீரியல் சொல்லுவாங்க.
ஓகே.
ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். லாங் லாங் லாஸ்டிங்காக போட்டுக்கலாம்.
ஸோ நார்மலான புர்கா இல்லாமல் நம்ம கடையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான புர்கா கொடுக்குறது தானே நம்மளோட ஸ்பெஷலு.
ஆமாம், கண்டிப்பாண்ணா. அதில் ப்ளேஸ் பண்ணனால தான் நிறைய பேர் வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நேர்லி
வெளியூரில் இருக்க மக்களுமே நம்மள்ட்ட நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
ப்ளே ஆமாண்ணா ஆமாண்ணா. இதில் நல்லா நியூட் ஷேடாக ப்ளூ ஷேட் இருக்கிறதுக்காக ஐஸ் ப்ளூ கலரில் இந்த ஃபர்தா.
ஓகே.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாடல் தான் காமிக்கிறேன். இதில் நிறைய கலர்ஸு ப்ளஸ் வெரைட்டியும் இருக்கும்.
ஓகே.
இது வந்து நெட் மாடல். இப்போ நம்ம போட்டோன்னா இங்கே மட்டும் நெட் தெரியும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. Gold, silver, rose gold. நான் ரம்ஜான் கலெக்ஷன்னால நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே நிறைய பேர் வந்து சதக்கா கொடுக்கறதுக்காக இருப்பாங்க.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுக்கும் நாங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து நிறையா இம்போர்ட்டட் அபயாஸ் வரையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.
ஸோ இன்னைக்கு வெறும் ஐநூறுரூவா தாங்க. பார்த்துக்கோங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஐநூறுரூவாய்க்கு புர்கா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுங்க இதுவும் ஐநூறுரூவா தான் இல்லையா?
ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஃபைவ் ஹண்ட்ரட் புர்காங்க. நல்லா ஸ்டோன் டிசைனு, தொட்டு பார்க்குறப்ப அது நல்லா எம்போஸ்டாக தெரியுது. வெறும் ஐநூறுரூவாய்க்கு இந்த மாதிரி புர்காலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அல்மதீனா புர்காஸ் வந்து கோட்டமேட்டில் பிகே சிட்டி ஸ்ட்ரீட் சொல்லுவாங்க. அது ஃபுல்லாமே ஃபர்தா மார்க்கெட்டு.
ம் ம்
அல்மதீனா புர்காஸ் ஃபஸ்ட்டு கடை.
ஓகே.
கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ம்.
ஆன்லைன் ஷாப்பிங்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ கொரியர் பண்ணிடுவோம். இங்கே இருந்தாலும் கண்ட்ரிஸாக இருந்தாலும் பண்ணிடுவோம்.
எங்கே இருந்தாலும் இந்தியா அதர் கண்ட்ரிஸாக இருந்தாலும் கூடமே நம்ம டெலிவரி பண்ணிடலாம்.
ஜூ மெட்டீரியலில் நியூவாக வந்தது three D model, three D print model.
ஓகே.
இந்த ஃப்ளவர் வந்து எம்போஸாக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது,
ஓகே. ஸோ கலர்ஸும் அவைலபிளாக இருக்குங்களா?
அவைலபிளாக இருக்குது. வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இது satin material, fast moving material, hand work, handmade. இது ஹேண்ட் ஒர்க் இருக்குது இதில்.
ஓகே.
இதில் வந்து ஃப்ரண்ட் பேக் இதான் ஹைலைட்.
ரெண்டுலேயுமே டிசைன் வந்துடும்.
ஆ இது இல்லாமல் நம்ம ஹேண்டுக்கும் கையில் கொடுத்துருவோம். இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
இது ஃபாஸ்ட் மூவிங், போட்டாலே ரிச்சாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இந்த இந்த கலரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
எல்லாமே இங்கிலீஷ் ஷேட் கலர்ஸ் மோஸ்ட்டாக வந்து லேஸ் பண்ணியிருக்கோம். அதில் கலர்ஸ் இதுலேயே ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசை டிசைன் ஆ வந்துடும்.
ஸ்லீவ்ஸ்லேயும் டிசைன் வந்துடும் ஹேண்டில்.
அதிலே இது வந்து wedding wedding colour, sandal colour, front colours நிறையா இருக்குது.
So same design, colour மட்டும் வேறு.
இது வந்து ஃபாஸ்ட் மூவிங்னால இது மூணு கலர்ஸையும் நாங்கள் இதில் காமிச்சோம். சாட்டின் மெட்டீரியல் கையில் மட்டும் நிறையா பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி எம்போஸ்டான ஃப்ளவர்ஸ் உள்ளது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன் இருக்கிற மாதிரி.
அதாவது புர்கா பிளைனாக வந்து ஸ்லீவ்ஸில் மட்டும் டிசைன் வர்ற மாதிரி.
இது நெக்ஸ்ட் வந்து இந்த ரம்ஜானுக்கு இறக்குன புது மாடல்.
ஓகே.
இந்த ஸ்டோன் டைப் வந்து அதுலேயே வந்து லேஸ் பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால இது ரொம்ப யூனிக்காக இருக்கும். கலர்ஸ் நிறையா இருக்குது, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட் கலர்ஸாக இருக்கும் இதில்.
ஒரு டிசைன் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மூணு நாலு கலராச்சும் இருக்கும்ல.
ஆ இந்த மெட்டீரியல் வந்து டிக்டாக் மெட்டீரியல் சொல்லுவாங்க.
ஓகே.
ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், லாங் லாங் லாஸ்டிங்காக போட்டுக்கலாம்.
ஸோ நார்மலான புர்கா இல்லாமல் நம்ம கடையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான புர்கா கொடுக்குறது தானே நம்மளோட ஸ்பெஷலு.
ஆமாம், கண்டிப்பாண்ணா. அதில் ப்ளேஸ் பண்ணனால தான் நிறைய பேர் வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நேர்லி
வெளியூரில் இருக்க மக்களுமே நம்மள்ட்ட நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
ப்ளே ஆமாண்ணா ஆமாண்ணா. இதில் நல்லா நியூட் ஷேடாக ப்ளூ ஷேட் இருக்கிறதுக்காக ஐஸ் ப்ளூ கலரில் இந்த ஃபர்தா.
ஓகே.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாடல் தான் காமிக்கிறேன். இதில் நிறைய கலர்ஸு ப்ளஸ் வெரைட்டியும் இருக்கும். இது வந்து நெட் மாடல்.
ஓகே.
இப்போ நம்ம போட்டோன்னா இங்கே மட்டும் நெட் தெரியும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, கோல்டு, சில்வர், ரோஸ் கோல்டு. அதிலே கலர்ஸ். இது சில்வர் கலர். நெட் மாடல் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் மாடல் இப்போது ரம்ஜானுக்கு. Next Nita material. Nita material ரொம்ப ஹிட்டான ஃபர்தா மெட்டீரியல். அதில் வந்து கீழே ஃப்ளவர்ஸ் வந்து எம்போஸ் பண்ணி கையிலையும் ஸ்லீவ்லேயும் எம்போஸ் பண்ணி கொடுத்துருக்கான். ரொம்ப யுனிக்காக இருக்கும், நீட்டாக இருக்கும். கலர்ஸும் இருக்குது, அதில் பிங்க் ஷேடும் இருக்குது. இது வந்து ஹேண்ட் ஒர்க் ஃபர்தா. ஹேண்ட் ஒர்க் ஃபர்தால இது எப்போவுமே எங்களுக்கு ஒரு மூவ் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஃபர்தா டைப் இது. அதனால் இது எப்போவுமே நாங்கள் ஸ்டாக் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் ஃபர்தா அதே மாதிரி தான் ஜூம் மெட்டீரியல், பட் இது ஆரி ஒர்க் ஃபர்தா. ப்ளவுஸில் போடுற மாதிரி கைக்கு வந்து இந்த ஆரி ஒர்க் வந்து பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப நீட்டாக இருக்கும்.
எம்போஸ்டாக இருக்கும்ல.
ம் ஸ்டோன்ஸ் எதுவுமே அதிகம் போகாது. கிறிஸ்டல் ஒர்க் ஃபர்தா நீட்டாக இருக்கும் போட்டால். வயசு ஓரளவுக்கு வயசு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஃபர்தாஸ் வந்து போட்டுக்கலாம். Soft material, zoom material, zoom material ஃபர்தா. இந்த ஜூம் மெட்டீரியல் ஃபர்தா வந்து இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது எங்களுக்கு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ரொம்ப நெருக்கமாக வந்து ஒர்க் பிளேஸ் பண்ணியிருப்பாங்க இந்த ஒரு ஃபர்தால. அதனாலேயே நிறைய பேர் வந்து இதை வந்து கலர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஹிட்டான மெட்டீரியல் ஆர்கென்சா மெட்டீரியல். ஆர்கென்சா மெட்டீரியலில் வந்து இதில் நிறைய கலர்ஸ் வச்சோனையுமே எங்களுக்கு ஆஷ் கலரு, இதில் பிங்க் ஷேடு, லாவெண்டர் ஷேடு எல்லாமே வந்து போயிடுச்சு. நிறைய பேர் வந்து இதில் ஸ்க்ரீ வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் ப்ளேஸ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து நிறைய ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுறோம். நெக்ஸ்ட் ஒன் நெட் மாடல் இங்கேயும் இருக்கும், இங்கேயும் இருக்கும்.
நாங்கள் ஓகே.
ரொம்ப நைஸாக இருக்கும். நான் மெட்டீரியல் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இது ஜூம் மெட்டீரியலில் இன்னொரு ஹேண்ட்மேட் ஃபர்தா, ஹேண்ட் ஒர்க் ஃபர்தா.
ஓகே.
ஸ்லீவ்ல டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்,
கலருமே யூனிக்காக இருக்கு.
யூனிக்காக இருக்குது. நிறைய கலர்ஸ் இதில் அப்டேட் அப்டேஷன் இருக்குது. Wedding collection ஃபர்தாஸ், wedding collection நம்ம உள்ள நல்லா இல்லை எவ்வளோ வேர் பண்ணியிருந்தாலும் இந்த ஒரு ஃபர்தா போட்டோன்னா நைஸாகவும் இருக்கும், உங்களுக்கு வந்து ரிச்சாக இருக்கும், நீட்டாக இருக்கும்.
ஓகே. வெட்டிங்க்குன்னு ஸ்பெஷலான புர்காஸ் இருக்கு.
ஸ்பெஷலான ஃபர்தாஸ். அதுலேயே வந்து இப்போ நம்ம வந்து கலர்ஸ் ஒயிட் வேணும் அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நம்ம கோல்டு வேண்டாம், எங்களுக்கு ஒயிட் ஷேட் கொடுங்கன்னா அதில் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். இது வந்து full back and front embroidery ஃபர்தா,
ஓகே.
நல்லா இருக்கும். போட்டாலே அப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய பேர் பிளாக் லவர்ஸ் இதை விரும்புவாங்க.
பிளாக்ல கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்கு.
ஹேண்ட் ஒர்க் ஃபர்தா நிதா மெட்டீரியல், பாட்டில் க்ரீன் கலர். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸ்லீவ்லேயும் இருக்குது, ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு ஒர்க் வந்துடும்.
எல்லா டிசைன்ஸுமே கொஞ்சம் எம்போஸ்டாக இருக்குங்க நல்லா.
ஆமாம், கண்டிப்பாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரென்ஸ் வேரியேஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. இது வந்து கோட் கோட் மாடல் ஃபர்தா.
ஓகே.
இதில் வந்து என்னென்னா இந்த இது வந்து பெல்ட்டும் இருக்கும், இதில் ஷாலும் வந்துடும். இந்த மெ இந்த லேஸ் வந்து ரொம்ப எம்போஸாக இருக்கும், போட்டோன்னா அவ்வளோ ரிச்சாக இருக்கும். இது வெட்டிங் ஃபர்தா.
ஓகே.
இது டாப் நாச் மாடல். இது வந்து என்னென்னா நெட் இருக்கும். நிறைய பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து அபாயாஸ் போடுறவங்க விரும்புவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும்.
ம்.
சட்டில் லுக், பட் சட் அந்த சட்டில் கலர்ஸ் மட்டும்தான் இதில் விட்டுருக்காங்க. Zoom cloth hand work material அப்படியே நான் காமிச்ச மெட்டீரியலே தான். அதில் வந்து டார்க் கலர்ஸ் வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நெருக்கமான ஹேண்ட் ஒர்க் ஃபர்தா நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதே இதில் டிக்டாக் நெட் மெட்டீரியல்.
நல்லா இருக்கு. கலர்ஸுமே யூனிக்காக இருக்கு எல்லாமே.
ஆ ஆமாண்ணா,
இப்போ எடுக்கிற அந்த கலருமே நல்லா இருக்கு, க்ரீன் கலர்ல.
வெட்டிங் வெட்டிங் கலெக்ஷன்ஸ். இது வந்து சாட்டின் மெட்டீரியல். இதில் வந்து நிறையா ரொம்ப கிராண்டாக வேணும் அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணுறவங்க இந்த ஃபர்தாவை சூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸும் available, டிசைனாக இருக்கும்.
So full and full stone work நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஆமாண்ணா, இது embroidery fast moving satin material. இந்த எம்ப்ராய்டரியே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. Crush plus embroidery, fast moving. Nida material ஃபர்தா. அப்படியே காமிச்சு அந்த ஒயிட் கலர் ஃப்ளவரில் பிங்க் கலர் ஷேடு இது
ஓகே.
போட்டோன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும், லுக் ரிச்சாக இருக்கும்.
Zoom cloth net type. Black லவர்ஸ்க்கு நிறைய பேர் இந்த மாதிரி போட்டுச்சா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம ஒரே மெட்டீரியலாக போடுறதுக்கு இந்த மாதிரி வேரியேஷன்ஸ் காமிக்கலாம்.
ம்.
Hand work ஃபர்தா,
ஓகே. இந்த ஒர்க்கெல்லாம் ஹேண்ட்லேயே பண்ணதுங்களா?
வெட்டிங் கலெக்ஷன். ஆ அந்த ஹேண்ட் ஒர்க் ஃபர்தான் இப்போ கிறிஸ்டல் டைப்பில் வச்சு பண்ணுறாங்க.
ஓகே.
ஸ்டோன்ஸ் அதிகமாக கீழே நமக்கு விழுகாது.
ம் ம்.
என்ன வாஷ் பண்ணாலும் அப்படியே இருந்துக்கும். ஸ்டோன்ஸ் இப்போ யாரும் விரும்புறதில்ல. இந்த மாதிரி ஹேண்ட் கிறிஸ்டல் ஃபர்தாஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. அதுலேயே பிளாக் லவர்ஸ்க்கு இந்த மாதிரி hand crystal fardas. Satin material, belt plus shawl வந்து இதுக்கு அவைலபிள். ப்ளஸ் இந்த கோட் டைப்.
ஓகே.
இதில் கலர் வேரியேஷன்ஸ் நிறையா இருக்குது. Coat model organza, fast moving. இது வெட்டிங் கலெக்ஷன்ஸாகவும் இருக்கலாம், இல்லை பிரைட் மெய்டாக இருந்துச்சுன்னா யாரோ வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது ப்ரிஃபர் பண்ணி போட்டுக்கலாம். நீட்டாக இருக்கும். இதில் colours available. Light hand work ஃபர்தா,
அழகாக இருக்குது. சின்ன சின்ன டிசைன்ஸு ஒரு லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க.
சின்ன சின்னதாக இருக்கும். ஆமாண்ணா,
நம்ம பார்க்குற எல்லா புர்காஸ்லையும் கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது.
ஆப்ஷன் இருக்குது. Paper white ஃபர்தா ரொம்ப ஆ ஒரு நியூஸ் பேப்பர் மடிச்சா எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ஓகே. பேப்பர் வெயிட்னா அந்தளவுக்கு லைட் வெயிட்டாக இருக்குங்களா? ஓகே.
மெட்டீரியல் ரொம்ப ரிச்சாக இருக்கும், போட்ட மாதிரியே தெரியாது.
ஸோ சின்ன சின்ன டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க ஸ்டோனில்.
ஆ லைட் ஸ்டோன் ஒர்க்ஸும் அதில் இருக்கும்.
நல்லா அழகாக இருக்குது. சிம்பிளாகவும் இருக்குது, நல்லா ஒரு லுக்காகவும் இருக்குது.
நீட்டாக இருக்கும். பிளாக் லவர்ஸ்க்கு கோட் மாடல் ஃபர்தா.
ஸோ அந்த லேயரில் மட்டும் ஸ்டோன் வர்ற மாதிரி
ஹைட்டாக இருக்காங்க, வெயிட்டாக இருக்காங்க, ஆ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணால் நீட்டாக இருக்கும். ஸ்டோன்ஸ் வந்து இதில் அதிகம் போகவே போகாது.
போகாது.
அதுலேயே கலர்ஸும் அப்டேஷன் இருக்குது. பிளாக் ப்ளஸ் கலர்ஸ் அதுலேயே.
சூப்பராக இருக்குது. இருக்கக்கூடிய கலருமே வித்தியாசமான கலர்ஸாக இருக்குது.
எஸ், ஆமாம், நான் பிங்க்கு ஒரு மாதிரி கலர்ஸ் இல்லாமல் இங்கிலீஷ் ஷேட்லேயே அதுலேயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது.
நல்ல ஒரு peacock green, ice cream colours.
ஆ bottle green, ice green, ice blue green அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது.
ஓகே. இது நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்த புர்கால வேறு கலரு.
கலர்ஸ் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிறதுனால இதில் கலர் அப்டேஷன் நிறையா வந்திருக்கு.
ஓகே.
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் அனுப்பிச்சி விடுவாங்க. அம்ப்ரெல்லா ஃபர்தா, அம்ப்ரெல்லா ஃபர்தா எப்போவுமே நிறைய பேர் வந்து அம்ப்ரெல்லா ஃபர்தா அம்ப்ரெல்லா ஃபர்தான்னு கேட்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிராப் பண்ணிக்கலாம். வெட்டிங் கலெக்ஷன் ப்ளூ, அழகாக ஒரு நேவி ப்ளூ, ஃபுல்லாக ஒர்க் இருக்கிற மாதிரி.
சூப்பராக இருக்குது.
அந்த கோல்டு வந்து போடுறதுனால டார்க் கலர்ஸ்க்கு எம்போஸாக தெரியும்.
ஸோ வந்து அப்போ ஒரு ஒரு இதுக்குமே புர்கா இருக்குது. ஒரு காலேஜ் போகிறவங்களுக்கான புர்கா இருக்குது, வெட்டிங் புர்கான்னு இருக்குது,
காலேஜ் வேர் தனியாக இருக்குது, தனியாக இருக்குது, ரெகுலர் வேராக தனியாக இருக்குது.
கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் போடுற மாதிரியான புர்காஸும் இருக்குது இல்லையா?
ஆமாண்ணா இருக்குது. இது வந்து handmade ஃபர்தா, ஹேண்ட் ஒர்க் ஃபர்தா, கிறிஸ்டல் ஃபர்தா. ஒர்க் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். கையுமே வந்து மேலேருந்து ஸ்லீவ்லேருந்து ஃபுல்லாக கொடுத்துருவாங்க.
டிசைனு எல்லாமே எண்பது ரூபா வர்றதான் இல்லையா?
ஆமாண்ணா, ஆமாம், எம்போஸ்டாக இருக்கும். அது ஹேண்ட் ஒர்க் ஹேண்ட் ஒர்க் ஃபர்தானாலே எம்போஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக. இது கஃப்தான் ஃபர்தா, சூப்பராக இருக்கும்.
ஓகே.
பட் இதில் என்ன ஒரு யூனிக்னஸ்னால் தலையில் ஷாலும் பின்னாடி இருந்து வந்துடும்.
ஓ, ஷால் தனியாக இதுக்கு வாங்க தேவையில்ல, புர்காவோட அட்டாச் ஆகி வந்துடுது.
இல்லை, இதை தூக்கி போட் அட்டாச் ஆகி வந்துடும். ஃபர்தா கூடயே எப்பவுமே இருக்கும்.
சூப்பராக இருக்குது. இந்த ஒரு கேப் டைப் மாதிரி இருக்குது, பின்னாடி இருந்து இப்படி வேர் பண்ணிக்கிற மாதிரி.
ஆ பின்னாடி வேர் பண்ணிக்கலாம். நிதா மெட்டீரியல் நெட்ஒர்க். நிதா மெட்டீரியல்னாலே நிறைய பேர் மெட்டீரியலுக்கு வேண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அதில் நாங்கள் நெட்ஒர்க் ப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
புர்காலையுமே மெட்டீரியல்ஸ் வேறு வேறு இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது. Nida material, zoom material, TikTok material, georgette material. இப்போ நான் காமிக்கிறது ஜார்ஜெட். இது வந்து ரொம்ப சின்ன இந்த காலேஜ் வேர்லாம் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு போவாங்க, இதில் கலர்ஸ் வேணும் கலர்ஸ் வேணும்ன்ட்டு.
ஓகே.
ஏன்னா இது சுடிதார் மாதிரி ஃப்ராக் மாதிரி டைப் இருக்கும். கீழே வந்து ஸ்டோன் இருக்கும், இன்னொன்று வந்து ஸ்டோனும் இருக்காது.
ம்.
ரெண்டு டைப் ஆஃப் ஃபர்தாஸ் வந்து இந்த ஜார்ஜெட்டில் வித் விட்டுருக்கோம்.
ஸ்கூல் காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கு இது நல்லாயிருக்கும் இல்லையா?
நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும், ரொம்ப ஹெவி ஒர்க் இருக்காது, எம்போஸ் பண்ணி காமிக்காது அந்த மாதிரி உள்ளவங்க. இது வந்து எம்ப்ராய்டரி ஃபர்தா, சாட்டின் மெட்டீரியல், நிறைய கலர்ஸ் இதில் அப்டேஷன் இருக்குது, நீட்டாக இருக்குது.
இந்த கலரே சூப்பராக இருக்கு, ஒரு லாவெண்டர் கலர் மாதிரி.
ஆ லாவெண்டர் கலர் தான். ருக்ஷானா கிளாத் மெட்டீரியல்,
ஓகே.
இது நீட்டாக இருக்குது, போட்டாலே அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ஒர்க்குமே வந்து டிஃப்ரெண்ட்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு மாதிரி அந்த பாப்கார்ன் க்ரஷ் மெட்டீரியல் மாதிரி இருக்குது.
ஆ அதே மாதிரி தான் இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கு பார்க்கவே. கலருமே சூப்பராக இருக்கு.
கலர்ஸ் இதில் அப்டேஷன் நிறையா இருக்குது. சைஸும் ஃபிஃப்டிலேருந்து நம்மக்கிட்ட ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி வரை இருக்குது.
கொஞ்சம் நல்லா ப்ராடாக இருக்கவங்க, கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு கூட இருக்குது நம்மள்ட்ட.
ப்ராடாக இருக்கிறவங்களுக்கு. ஆமாண்ணா.
ஓகே.
இதில் வந்து ஒரு பர்பிள் கலர், பர்பிள் கலரில் நிறைய எல்லா கலர்ஸ்லேயும் நம்ம பர்பிள் கலர் வந்து விட்டுருக்கோம். ஸோ இந்த ஒரு கலெக்ஷன் கலெக்ஷனில் பர்பிள் கலர் எடுத்து வைக்கணும்னு ஆசை, அதனால வச்சு இது நல்லா இருக்கும். Hand work ஃபர்தா, கிறிஸ்டல் ஃபர்தா,
சூப்பராக இருக்குது டிசைனு, அந்த கலர் எல்லாமே லுக்கு நல்லா இருக்குது.
பாட்டில் கிரீன் ஃபர்தா, ஸ்டோன் டைப்.
ஓகே.
இல்லை கலர் பார்த்தாலே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
கலரே சூப்பராக இருக்குது. அதில் நீட்டாக அங்கங்கே சின்ன சின்ன design.
ஒர்க் front and back. இதில் வந்து ஒரு என்ன ஸ்பெஷாலிட்டினா கையில் வந்து ஹோல்ஸ் இருக்கும்.
ஓகே. அந்த டிசைனு அந்த த்ரீ டி பேட்டர்ன் மாதிரி.
ஆமாம், இப்படி வந்துடும்.
ஓகே, நல்லா இருக்கு. ஸ்டோனும் வந்து ப்ளஸ் வந்து அந்த ஒரு நெட்டட் டைப் மாதிரி
ஸ்டோன் ஒர்க் ப்ளஸ் அந்த கட் ஒர்க் இருக்கும். எம்ப்ராய்டரி ஃபர்தா, ஃபேன்சி மெட்டீரியல், கீழே க்ரஷ் டைப் வரும். கைக்கு வந்து ஃபுல்லாக ஒர்க் கொடுத்துருவாங்க. இங்கேயும் வந்து எம்ப்ராய்டரி ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க.
நல்லா இருக்கு. கலரும் நல்லா இருக்கு, டிசைனும் சூப்பராக இருக்கு.
கலர்ஸும் நிறையா இருக்குது. எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸ், சட்டிலான கலர்ஸ் தான்.
ஓகே,
இது வெட்டிங் கலெக்ஷன் ஃபர்தாஸ்
நல்லா இருக்கு. அந்த ஸ்டோனெல்லாம் அப்படியே கொஞ்சம் புது பீஸ்னாலும் ஒட்டி ஒட்டி இருக்கு.
ஒட்டி இருக்குது. நம்ம எடுத்தால் வந்துடும். நோ வாஷபிள். உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் லாங் லாஸ்டிங்காக வேர் பண்ணிக்கலாம். நீட்டாக இருக்கும். கலர் சைஸஸ் வேரியேஷன்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே.
Wedding collection, umbrella collection.
So இந்த ரம்ஜான்லாம் முடிஞ்சால் அடுத்தடுத்து அப்படியே கல்யாணம் தான், வெட்டிங் அதிகமாக வரும்.
ஆமாம், வெட்டிங்க்கு நிறையா பேர் எடுக்கிறாங்க இது கூட சேர்த்தியே. அதுக்காக அதையும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பராக இருக்குது.
Crush model.
Okay,
Black லவர்ஸ்க்கு நிறைய பேர் இதை எடுத்துக்குவாங்க. Because இதில் வந்து எம்ப்ராய்டரி வந்து ஒயிட் போட்டிருக்கறனால ரொம்ப எம்போஸாக தெரியும். கலர்ஸ், ஸ்டோன்ஸ் எதுவுமே வந்து போகாது,
கலர் பேட்டர்னும் பிளாக் அண்ட் ஒயிட்டுன்றப்ப நல்லா தனியாக தெரியும்.
நீட்டாக இருக்கும். கஃப்தான் மாடல் ஃபர்தா
ஓகே,
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கஃப்தான் வந்து எப்பவுமே வந்து போயிட்டே இருக்கிற ஒரு டைப்பு, தெரியாது.
இந்த கை இருக்கதே தெரியாது இல்லையா? நல்லாயிருக்கும்.
இது ஒரு வெட்டிங் கலெக்ஷனில் பிளாக் லவர்ஸ்க்கு புதுசாக இந்த ரம்ஜான் ட்ரெண்டிங் ஃபர்தா.
ஓகே, பிளாக் கலர் கோல்டு கலரில் அந்த டிசைன் ஸ்டோன் இந்த டிசைன்ஸ் வருது.
ஆமாம், நீட்டாக இருக்கும்.
நல்லாயிருக்கு.
நெக்ஸ்ட் இம்போர்ட்டட் மெட்டீரியல் ஃபர்தா. இது நீட்டாக இருக்கும்.
இம்பார்ட்டன்ட்னா ஃபாரின் புர்காஸ்.
ஃபாரின் ஆ ஃபாரின் புர்காஸ் அந்த மாதிரி குவாலிட்டியில் நமக்கு அங்கே நிறைய ஒர்க்கெல்லாம் இருக்காது, நீட்டாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் கீழே உங்களுக்கு இது பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
போட்டால் நீ காலேஜ் லவர்ஸ்க்கு நிறைய பேர் இந்த மாதிரி ஃபர்தாஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
கலர்ஸும் சட்டிலாக தான் இருக்கும். இது துபாய் மெட்டீரியல் ஃபர்தா. இதில் வந்து கோட்டும் இதில் வந்து மேலே பிளேஸ் ஆகிருக்கும்.
ஓகே,
எம்ப்ராய்டரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்,
சூப்பராக இருக்குது. கலருமே நல்லா யூனிக்காக இருக்குது.
யூனிக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
டிசைனும் சூப்பராக இருக்குது.
Imported material coat type ஃபர்தா.
ஓகே,
நம்மக்கிட்ட வந்து எல்லா டைப் ஆஃப் மெட்டீரியல் வந்து கொடுத்துரு இருக்கு,
புர்காஸுமே இருக்குது. கீழே டிசைன் வந்துடும், ஹேண்ட் ஸ்லீவ்ஸ்லேயே வந்துடுது. கோட் டிசைனில் கலருமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சாட்டின் இம்போர்ட்டட் மெட்டீரியல் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ஓகே,
சாட்டின் மாதிரி நமக்கு போட்டோம் அப்படின்னா ரொம்ப வேர்க்கிறது அந்த மாதிரி இருக்காது. இது இம்போர்ட்டட் மெட்டீரியல்னால உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் அதுக்கு இதுக்கும். இது வந்து ஜூம் மெட்டீரியல் நெட் ஃபர்தா. இது ஆன்லைனில் நிறைய பேர் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப நீட்டாக இருக்கும். நெட் வந்து நெட் இருக்கிறதுனால நமக்கு போட்டோன்னா அவ்வளோ யூனிக்காக டிஃப்ரென்ஸாக தெரியும்
பிளாக்காக இருந்தாலுமே தனியாக தெரியும் இந்த புர்கா வேர் பண்ணுறப்ப.
தெரியும். ஆ Kaftan imported material kaftan
okay, நல்ல ஃப்ரீ சைஸாக இருக்குது.
ஃப்ரீ சைஸாக இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். போட்டாலே ஷால் சுற்றுனா அது உடம்பும் தெரியாது, நீட்டாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுனீங்க. அப்ராட் புர்காஸு, அபாயா அந்த மாதிரிலாம் நிறையா காட்டுனீங்க.
ஆமாண்ணா. ம் ம்
ஆனால் நம்ம ஸ்டார்டிங்கில் ஐநூறுரூவாலேருந்து இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல.
இருக்குண்ணா, நிறைய கலெக்ஷன்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
ஸோ அந்த புர்காலாம் இன்னும் பார்க்குறவங்களும் டென்ஷன் ஆவாங்க, என்னடா ஐநூறுரூவாய்க்குன்னு சொல்லிட்டு இன்ட்ரோவில் இன்னும் காட்டல அப்படின்னு.
இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை. எல்லா வேரியேஷன்ஸ்லேயும் ப்ரைஸ் ரேட்டும் இருக்குது. கிளாத்துக்கு மெட்டீரியலுக்கு எவ்வளோ கொடுப்போமோ அது எல்லா கடை கம்பேரிசன் பண்ணும்போது அல் மதீனா புர்காஸ் வந்து எப்போவுமே கம்மியாக தான் கொடுக்கும்.
ஓகே
இதெல்லாம் உங்களுக்கு நான் ஃபைவ் ஹண்ட்ரட்ல தான் கொடுத்துட்ருக்கோம் என் கடையில்.
ஓகே.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. கலெக்ஷன்ஸும் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மெட்டீரியலில் இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஸோ இதெல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் தானா? இதுலேயுமே நல்லா ஸ்டோன் ஒர்க் டிசைன்லாம் வந்துடுதுங்களே.
ஸ்டோன் ஒர்க் எல்லாமே வந்திருக்கும். மெட்டீரியலும் எந்த வித உங்களுக்கு சஜஷன் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க, நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
நிறைய மாடல்ஸ் இருக்குண்ணா எங்கள் கிட்ட.
ஓகே.
கஃப்தான், அம்ப்ரெல்லா, ஜார்ஜெட் மெட்டீரியலில், சாட்டின் மெட்டீரியலில், எல்லா மெட்டீரியலும் உங்களுக்கு நாங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
இதுவும் ஃபைவ் ஹண்ட்ரட் தானா?
ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
காட்டுங்க, சூப்பராக இருக்கே இதெல்லாம். இப்போ நார்மலாக நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரைஸ் சொல்லாமல் சொன்னோம் நிறையா புர்காஸு, அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாண்ணா
ஆனால் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சொல்கிறீங்க.
ஆமாண்ணா. அதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும், மெட்டீரியலில் வந்து எந்த குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் வந்திருக்காது.
ம்.
ஒர்க்கில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்போம், அவ்வளோதான்.
ஸோ ஒர்க்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாகும், மற்றபடி மெட்டீரியல்லாம் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும் இல்லையா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. மெட்டீரியல்லாம் சேமாக தான் இருக்கும். இம்போர்ட்டட் மெட்டீரியல் மட்டும்தான் இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகும்.
ஸோ ஐநூறுரூவாய்க்கு புர்காலாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. அழகாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்து வெறும் ஐநூறுரூவா தாங்க இந்த புர்காலாம். அதுலேயுமே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா?
இருக்குது. பிளாக்லேயே நிறையா இருக்குது. கலர்ஸில் வேணுனாலும் கலர்ஸில் இருக்குது. அதுலேயே எம்ப்ராய்டரி மட்டும் கொடுத்துருப்போம். இதெல்லாம் ரெகுலர் வேர் போடுறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒர்க் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த ஃபர்தாஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம். இதுவுமே ஐநூறுரூவா தானா?
ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
சூப்பராக இருக்குங்க.
இது six hundred.
Six hundred. So ஐநூறு அறநூறு அந்த ரேஞ்சிலுமே நிறையா புர்காஸ் இருக்குது, நிறையா டிசைன்ஸ்லேயுமே இருக்குது.
நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. மெட்டீரியல் மெட்டீரியலும் இருக்குது. ஆ, இதில் வேறு மெட்டீரியல், இதில் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது.
எல்லா கலர்ஸுமே வந்து நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு வந்து துணி மெட்டீரியலில் எந்த ஒரு கம்மியாக கொடுக்குறாங்களே அதுக்காக துணி மெட்டீரியல் வந்து நம்ம கம்மி பண்ணிடுவாங்கன்னு அப்படின்னு எதுவும் இருக்காது. மோஸ்ட்டாக வந்து இது நிழல் அடிக்காது, உடம்பு போ உள்ள என்ன போட்டிருக்கோன்னு தெரியாது, நீட்டாக இருக்கும், கெட்டியாகவே இருக்கும்.
நல்லா கெட்டியாகவே இருக்கும்ல.
இது எயிட் ஹண்ட்ரட் ஃபர்தாஸ்.
எயிட் ஹண்ட்ரடு அவ்வளோதான்.
ஆ ம்
சூப்பராக இருக்குங்க, நல்லா ஃப்ளீட் டிசைனில்.
ஃப்ளீட் டிசைன்ஸு, கலர்ஸுமே வந்து சட்டிலாக இருக்கும். இதில் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருந்துச்சு, எல்லாமே போயிடுச்சு. அப் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஓகே.
யாருக்கெல்லாம் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Eight hundred rupees.
இது எவ்வளோ? Eight hundred தான். எட்நூறுரூவாய்க்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த புர்கா.
Regular wear, மிஷின் வாஷ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம்.
நல்ல ஸ்டோன் ஒர்க்கு, நல்ல கலரு, கிராண்டாக இருக்குது.
ஃபாஸ்ட் மூவிங்
வெறும் எட்நூறுரூவா தான் இந்த புர்கா.
மெட்டீரியலுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
இது எயிட் ஹண்ட்ரட் தானா?
எயிட் ஹண்ட்ரட் ஃபர்தா. ம்
சூப்பராக இருக்குங்க மேடம், நல்லா இருக்குது.
நீட்டாக இருக்கும். போட்டால் ஒரு ash colour, dark ash colour நல்லா இருக்கும் போட்டால்.
இது
தௌசண்ட்.
ஸோ இது ஆயிரம் ரூபா.
ம் இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
நல்லா இருக்கு,
இதில் டிசைன் வேரியேஷன்ஸும் நிறையா இருக்குது.
நல்லா இருக்குங்க. இதெல்லாம் மற்ற இடத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு தௌசண்ட் ஃபைவ் டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்கும்ல.
கண்டிப்பாக வந்து
நல்லா இருக்கு. இதெல்லாம் தௌசண்ட் ரேஞ்சுங்களா?
ஆ தௌசண்ட் ரேஞ்சுக்குள்ளே வந்துடும்.
ஓகே
ரேட் அக் அக்யூரேட்டாக ஏன் சொல்கிறது இல்லைன்னா, நிறைய பேர் இங்கே ஃபுல்லாக ஃபர்தா மார்க்கெட்டு. நமக்கு ஒரு ரேட் சொல்கிறனால நம்ம கம்மியாக கொடுக்குறோன்னு தெரியும்.
ஓகே ஓகே. ம்.
பட் வந்து எல்லாம் காம்படிஷனாக இருக்கிறனால அது சொல்ல வேணாம்னு நினைக்கிறோம், வேறு எதுவும் இல்லை.
ஓகே. அது வீடியோவில் சொல்கிறப்ப என்னென்னா பக்கத்து கடைகளுக்கும் ஒரு பாதிப்பு இருக்கும்.
பக்கத்து கிடைக்கும் கண்டிப்பாக இருக்கும்.
அதனால் நேரில் வர்றப்ப நீங்கள் என்ன ரேட்டோ அதை டேரெக்டாக சொல்லிடுவீங்க.
அதனால் கண்டிப்பாக சொல்லி
இல்லாட்டி இந்த புர்கா எவ்வளோன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சொல்கிறப்ப அதோட ப்ரைஸ் சொல்லிடுவீங்க இல்லையா?
கண்டிப்பாக சொல்லிடுவோண்ணா.
ஸோ இதோட ரேட்டு அந்த ப்ளூ கலரு
இது தௌசண்ட்குள்ளே தான்.
தௌசண்ட்குள்ளே தான். சூப்பராக இருக்குங்க. வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு பாருங்கள், சூப்பரான புர்கா, நல்லா இருக்குது.
இதுவுமே அந்த லோ ப்ரைஸ் தான்.
Eight fifty nine hundred.
Thousand eight feet eight fifty nine hundred தான்.
ஆ
நல்லா இருக்குது. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது.
நேரில் வந்து பா பார்த்து செலக்ட் பண்ணுறீங்க.
ம்.
ஆன்லைனில் செலக்ட் பண்ணாலும் சரி, கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இமீடியட்டாக உங்களுக்கு அதான ப்ரைஸ் என்னன்னு சொல்லி சொல்லிடுவோம். கொரியரும் நாங்கள் பண்ணி விட்டுருவோம்.
ஓகே. ஸோ எல்லா ஊருக்குமே, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் all over இந்தியாவுமே
ஆ all over India plus வெளியே எங்கேயா ஸ்ரீலங்கா நிறைய பேருக்கு பார்சல் அனுப்பிச்சிட்ருக்கோம்.
வெளிநாடுகளுக்குமே அனுப்பிக்கலாம்.
கஃப்தான் மாடல் ஷிம்மர் மெட்டீரியல். இது இம்போர்ட்டட் மெட்டீரியல் ஃபர்தா.
ஓகே.
உள்ள ரோப் இருக்கும். நமக்கு எவ்வளோ பாடி அட்ஜஸ்ட்மெண்ட்டோ அந்த அளவுக்கு உள்ளேயே நம்ம ரோப் வச்சிருக்கோம், நம்ம கட்டிக்கலாம், நீட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. ஒரு தங்க கலரில் கோல்டு மாதிரி இருக்குது அப்படியே.
இம்போர்ட்டட் ஃபர்தா அங்கே நிறைய பேர் வெளியே வந்து ஃபாரின்லாம் இந்த மாதிரி போடுவாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு நிறைய இந்த கோல்டு ஷேட் வந்து இங்கே அப்டேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குது.
ரேட் உடனே இங்கே அனுப்பிச்சுட்டு கொரியரும் பண்ணி விட்டுருவோம். நெக்ஸ்ட் புர்கா யூனிகார்ன் புர்கா, ரொம்ப ஹிட் மாடல்.
ஓகே. இந்த புர்காக்கு பேர் யூனிகார்ன்.
யூனிகார்ன் யூனிகார்ன் இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்கிறனால அதுலேயே வந்து உள்ள ப்ரா பாப்கார்ன் மெட்டீரியல் வச்சு யூனிகார்ன் ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருக்குது. ஒரு double colour Shade இல்லையா?
இதுக்கு belt available. ஆ டபுள் கலர் ஷேட் வரும். பெல்ட் இருக்குது உங்களுக்கு, ஷாலும் இதுக்கு அவைலபிளாக இருக்குது.
சூப்பராக இருக்குங்க. என்ன இந்த புர்கா நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல கலர் பேஸில் சூப்பராக இருக்குங்க.
இம்போர்ட்டட் மெட்டீரியல்னா அது இம்போர்ட்டட் மெட்டீரியல்
இம்போர்ட்டட் மெட்டீரியல். புர்கா தவிர அது போக அந்த ஷால், மக்கனா இந்த இது இருக்குங்க இல்லையா?
இருக்குது. ஷால்ஸ், இந்த மக்கானா, சலஃபீஸ், அப்புறம் நோஸ் பீசஸ், குழந்தைகளுக்கான மக்கனா எல்லா டைப்பும் இருக்குது.
ஓகே. ம்.
உங்களுக்கு எல்லாமே வந்து இம்போர்ட்டட் மெட்டீரியலையும் ஷால் வச்சுருக்கோம், நார்மல்லி வச்சுருக்கோம்.
ஓகே.
காட்டன் டைப் இப்போ வெயில் சீசன்னால காட்டன் டைப் நிறைய பேர் கேட்குறாங்க. லென்த்தாக இருக்கணும், பெருசாக இருக்கணும்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
உமரா கிட் இருக்குது, முசல்லா இருக்குது. என்ன தேவையோ எல்லாமே நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே ஒரே செட்டாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
எல்லாமே தொழுகைக்கான சல்லா முதற்கொண்டு புர்கா, ஷாலு எல்லாமே இருக்கு இல்லையா?
ஆ எல்லாமே இருக்குண்ணா. நம்ம கடையில் ஷால்ஸும் வந்து நிறைய அப்டேஷன் போயிட்டே இருக்கும். என்ன ட்ரெண்டிங்கோ அதை அப்படியே அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நிறைய ஷால்ஸ் இருக்குது. அதில் ஒரு சாம்பிள் ஷால்ஸ் இந்த வீடியோக்காக நான் வந்து காமிக்கிறேன். ஹண்ட்ரட்லேருந்து நம்மக்கிட்ட ஷால் இருக்குது. எல்லாமே வந்து மெட்டீரியல் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். போட்டால் வழுக்காது.
சூப்பராக இருக்கு. ம். பார்டரில் அந்த ஸ்டோன் டிசைன்ஸ் வந்துடுது.
ஃபுல்லாக ஃபோர் சைட்ஸுமே உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன் பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே சட்டிலான கலர்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஸோ நிறையா டிசைன்ஸ் இருக்குங்க. அப்படியே ஒரு ரெண்டு மூணு சாம்பிள் காட்டுங்க.
இருக்கு, கண்டிப்பாக காமிக்கிறேண்ணா. சாட்டின் மெட்டீரியல்
ஓகே. கீழே அப்படியே பார்டரில் டிசைன் வர மாதிரி.
ஃபுல் பார்டர்ஸ் வந்து வந்துடும். சுற்றி கட்டுறவங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இது ஸ்டோன் மெட்டீரியல் ஷாலு. இப்போ என்ன ரீ ரீசெண்டாக அப்டேட் ஆகிருக்கோ அப்பப்போ நம்மக்கிட்ட அப்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
வெட்டிங் கலெக்ஷன்ஸ்க்கு இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா நீட்டாக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் வந்து அப்டேஷன் இருக்குது.
ஓகே.
எல்லாமே யூனிக்கான கலர்ஸாக தான் இருக்கும்.
ஒயிட் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி க செலெக்ஷன் வந்து நம்ம பண்ணுனா நீட்டாக இருக்கும். ஃபோர் சைடுமே வந்து இந்த ஒர்க் இருக்கும்.
அந்த ஸ்டோன் ஒர்க் வந்துடும் இல்லையா?
ஆ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோக்காக நான் உங்க கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் காமிக்கிறேன்.
ஓகே. ஸோ நேரில் வர்றப்ப நிறையா பார்க்கலாம்.
நிறையா இருக்குது.
ஆன்லைனில் வெ வெளியூரில் இருக்கவங்க ஆன்லைன் மூலியமாகவும்
ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து வீடியோ அனுப்பிச்சி விட்ருவோம். எது வேணுமோ உங்களுக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கலாம்.
கலெக்ஷன்ஸ் காட்டுவீங்க. ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து சிஸ்டர் சூப்பராக காட்டினாங்க. ஸ்டார்டிங் ஐநூறுரூவாலேருந்து நிறையா விதமான புர்காஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐநூறுரூவா, அறநூறுவா, எழுநூறுவா, எட்நூறுவான்னு ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன ப்ரைஸ் இன்க்ரீசிங் தான் இருக்கும். மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஐநூறுரூவா கொடுக்குற புர்கா ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்குமே விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ப்ரைஸிங் கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்பயுமே இவங்கள்ட்ட என்ன ஸ்பெஷல்னா, டைரெக்டாக இவங்க வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மேனுஃபேக்சரர் ஒரு ரீட்டைலுக்கு கொடுத்தாங்கன்னா என்ன ரேட்டு கொடுப்பாங்களோ அந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேலர்கிட்ட இருந்து வாங்கி அவங்க ஒரு ப்ரைஸ் வச்சு விற்பாங்க. பட் இவங்க வந்து நிறையா புர்காஸ் இவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங்கும் பண்ணுறாங்க. அதனால கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக நிறையா கலெக்ஷன்ஸ் காட்டுனீங்க சிஸ்டர்.
ஓகேண்ணா.
அது போக நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எல்லா ஊரில் இருக்க மக்களும் வாங்கிக்கலாம் இல்லையா?
ம் வாங்கிக்கலாம்ண்ணா கண்டிப்பாக. ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் இருந்து ஃபோன் நம்பர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு மெசேஜ் போயிடும்.
ம்
நம்ம வந்து நம்பிக்கையாக கடையும் இருக்குது, நமக்கு எந்த ஃப்ராடலண்ட்டும் இதில் வராது.
ம்
உங்களுக்கு வந்து கரெக்டாக போய் ரீச் ஆயிரும்.
ஸோ வந்து நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. ஸோ அது போக இந்த ஷால் இதெல்லாம் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் காட்டியிருப்போம். ஏன்னா புர்கா நிறையா காட்டியிருக்கோம்ல, அதனால ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சும்மா கம்மியாக தான் காட்டியிருப்போம். ஸோ உங்களுக்கு எது வேணும்னாலும் சரிங்க. அது போக வந்து தொழுகை அந்த முசல்லா இருக்குது, எல்லாமே இருக்குங்க. உம்ராக்கு போகிறக்கான அந்த செட்டு எல்லாமே இருக்கு இல்லையா?
எல்லாமே இருக்குண்ணா. ஓவராலாக எல்லாமே இருக்குது. சலஃபிலேருந்து பிராண்டட் சலஃபிலேருந்து நார்மல் சலஃபி, அதுலேயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது.
ம்.
வந்தீங்கன்னா எல்லாமே ஒரே கடையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம்.